மாமி.
வாங்க மாமி. என்ன மாமி சௌக்கியமா இருக்கலா? இப்பெல்லாம் உங்களை வெளியில எங்கேயும் பார்க்க முடியறதில்ல.
அதை ஏன் மாமி கேக்குறேன்? இந்த பொண்ணு இருக்காளே, நான் பெத்த பொண்ணு புவனா.
எந்த பொண்ணு மாமி? நான் கூட உங்ககிட்ட கேட்கணும் தான் நினைச்சிட்டு இருந்தேன். இப்பெல்லாம் உங்க பொண்ணு வெளியில எங்கேயும் பார்க்க முடியறது இல்லையே, எப்படி இருக்கா?
அவளாலேயே நான் எங்கேயும் வெளியே போறதே இல்ல மாமி. அப்படியே போனாலும் வீட்டை விட்டு அவ வெளியே ஓடி போயிடுறா.
அந்த பெருமாள் ஏன் தான் அந்த குழந்தை இப்படி சோதிச்சுட்டு இருக்காரோ தெரியல. அவளுக்குன்னு ஒரு நல்ல காலம் பிறக்காமல போயிடும். நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்கோ.
ஏன் மாமி, இந்த புடவையெல்லாம் உங்க ஆத்து லட்சுமி கட்டி நான் பார்த்ததே இல்லையே. அதுவும் தவிர ஈரத்துணியை தான் புழிஞ்சு காய வைப்பா. ஆனா நீங்க காஞ்ச புடவைய காய வைக்கிறீங்களே. மாமி, ஆத்தங்கரையில மாமாவோட ஒரு பொண்ணு சர்வசாதாரணமா பேசின்னு இருக்காளே, அவ யாரு மாமி?
வந்துட்டா பத்தி வைக்கிறதுக்குன்னு.
என்ன லட்சுமி, ஏதோ முணுமுணுக்கிற மாதிரி இருக்கு.
நான் ஏன் மாமி உங்களை பார்த்து முணுமுணுக்க போறேன்?
மாமி, அங்க மாமாவோட பேசிட்டு இருக்காளே, அவளோட துணிமணி தான் இதெல்லாம். காத்தா அரட்டுமேன்னு கொடியில போட்டு வச்சிருக்கேன்.
நாங்கெல்லாம் மாமாவோட பேசணும்னா ரொம்ப பயப்படுவோம். அவ என்னடானா அவருக்கு சமமா பேசின்னு இருக்கா. அத பார்த்ததும் எனக்கும் என்னமோ மாதிரி ஆயிடுத்து. அவ யாரு?
அவ எங்க சொந்தக்கார பொண்ணு மாதிரி தான்.
உங்களுக்கா இல்ல மாமாவுக்கா?
யாருக்கா இருந்தா உங்களுக்கு என்ன? உங்களுக்கு எவ்வளவு வேலை இருக்கு, போய் புவனாவை பாருங்கோ.
மாமி பாவம். ஆனா உனக்கு ஏன் லட்சுமி கோபம் பொத்துண்டு வருது? உங்க அம்மா மாதிரி அமைதியா இருக்க பழகிக்க கூடாதா?
மாமி, தயவு செஞ்சு குறை சொல்றதுக்காக இந்த ஆத்து பக்கம் வராதே, புரிஞ்சுதா?
ஏதோ ஊருக்கு புதுசா ஒரு பொண்ணு வந்திருக்காளே, உங்க அப்பா கிட்ட பேசின்னு இருக்காளே, அத சொல்லலான்னு வந்தேன். என் நேரம் சரியில்லை. நான் வரேன் மாமி, வரேன்.
வாங்கோ.
நல்லத சொன்னா யாரு கேக்குறா?
அம்மா, இந்த மாமி எல்லாம் அதிகமா பேச விடாதம்மா, அப்புறம் நம்ம ஆத்துக்குள்ளே நமக்குள்ள சண்டையை மூட்டி விட்டுருவா. இவ பொண்ணு அப்படி இருக்கச்சே, இவ எப்படி இருக்கா பாத்தியா?
அப்படிலாம் சொல்லப்படாத லக்ஷ்மி. இந்த மாமி குணம் நோக்கு தெரியாதா? அவ குணமே அப்படித்தானே.
ச்சே, இவெல்லாம்.
சரி விடு.
அப்புறம் கோதை, ஹேண்ட்பேக் எடுத்துட்டியா?
ஆ
இருக்கா? சரி
வாமா கோதை, பெருமாள் தரிசனம்லாம் முடிஞ்சுதா?
ஆச்சா அத்தை.
சரி, கையை அலம்பிட்டு வாங்கோ, சாப்பாடு எடுத்து வைக்கிறேன்.
ம்.
வா.
கோதை, நான் பாட்டு கிளாஸ் வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன்.
ம்
1 ஹவர்ல வந்துடுவேன்.
ம் பாய்.
பாய்.
லக்ஷ்மி, சைக்கிள்ல போகக்கூடாது, நடந்துதான் போகணும், சரியா?
சரிம்மா, பக்கத்தெருவில் தானே இருக்கு, நடந்தே போயிட்டு வரேன்.
ம், போயிட்டு வா.
வரேன்.
கோதை, என்னம்மா சின்னோக்கு, நீ கோயிலுக்கு போயிட்டு வந்ததுல இருந்து முகத்துல ஒரு வாட்டம் தெரியுறதே.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை அத்தை. நேற்று நைட்டு பஸ்ஸில் வந்தது, கார்த்தால கோயிலுக்கு போயிட்டு வந்தது, அதான் கொஞ்சம் டயர்டாக இருக்கு.
சரி, நான் ஆஞ்சநேயர் கோயிலுக்கு விளக்கேத்த போறேன், நீ வரியா?
அவ தான் டயர்டாக இருக்குங்கிறாளே, நீ போயிட்டு வாயேன்.
சரிண்ணா, வரேன் கோதை,
ஆ
சரி அத்தை.
போயிட்டு வந்துடுறேண்ணா.
ஆ.
மாமா, நீங்க ஏதோ ஒரு கல்யாண பத்திரிக்கை காமிக்கிறேன்னு சொன்னேளே.
நான் மனசால கஷ்டப்படுறது உன்னை ரொம்ப பாதிச்சிருக்குன்னு நினைக்கிறேன், அப்படித்தானே?
இல்லை மாமா,
பின்ன வேற என்னம்மா, ஏன் தயங்குற சொல்லு.
பொதுவா மனுஷாலாம் எது எப்படி போனா நமக்கு என்னன்னு விட்டேத்தியா இருந்துடுவா. ஆனா நீங்க அப்படி இல்லை மாமா. ஏதோ ஒரு விஷயத்த இத்தனை வருஷமா மனசுக்குள்ள வச்சுண்டு கஷ்டப்பட்டுன்னு இருக்கேளே. மாமா, நான் சென்னைக்கு போனதும் உங்க மச்சன ராகவனோட மனைவி ரங்கநாயகியோட அப்பா, அவ மாமனார், இவெல்லாம் எங்க இருக்கான்னு விசாரிச்சு விவரங்களை தெரிஞ்சுண்டு உங்கள்கிட்ட வந்து சொல்றேன் மாமா, சரியா? ஆனா அதுக்கு அந்த பத்திரிக்கை கொஞ்சம் உதவியா இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
எதுக்குமா அவளை போய் தேடிண்டு? நானே அவளை மறக்கணும்னு இருக்கேன், இப்போ தேடி என்ன ஆக போறது?
என்ன மாமா நீங்க, உங்களோட ஒரு வேதனையை என்னால குறைக்க முடியும்னா அது எனக்கு ஒரு பெரிய சிரமமா தெரியல மாமா.
ஓ அப்படியா, சரி இரு, நான் அந்த பத்திரிகை எடுத்துன்னு வரேன்.
ம்.
நாராயணா நாராயணா.
நாராயணா, பத்திரிக்கை எடுத்துன்னு வரேன்னு சொல்றாரு. அது எங்க அம்மாவோட தான் இருக்கப்படாது. எல்லாரும் சொல்றது உண்மையாயிடப்படாது.
இந்த பத்திரிகை நான் பத்திரப்படுத்தி வைக்கணுமேங்கிறதுக்காக வைக்கல, அப்படியே இருந்தது. இந்தா வாங்கிக்கோ. சரி பரவாயில்ல, நானே படிக்கிறேன் இரு. விவாக சுபமுகூர்த்த பத்திரிகை, தாசஸ்ரீ விஜாபனம், உபயக்ஷேமம். நிகழும் துர்மதி வருஷம் ஆவணி மாதம் 25ஆம் தேதி 10/9/1981 உத்தராட நட்சத்திரம் கூடிய சுபயோக சுபதினத்தில் உதயாதி நாழிகை 3:30க்கு மேல் 6க்குள், அதாவது காலையில் 7:30 மணிலேருந்து 8:30 மணிக்குள் கன்னியா லக்னத்தில் உப்பிலியப்பங்கோயில் சீனிவாசையங்கார் பௌத்ரியும் ஸ்ரீ ராமனையங்காருடைய குமாரத்தியுமான சௌபாக்கியவதி ரங்கநாயகியை ஸ்ரீரங்கம் லேட் ராமானுஜையங்கார் பௌத்திரனும் ஸ்ரீ வேணுகோபாலையங்கார் புத்திரனுமான சிரஞ்சீவி ரங்கராஜனுக்கு பாணிக்கிரகணம் செய்து கொடுப்பதாய் ஸ்ரீ லட்சுமி நரசிம்மன் கிருபையை முன்னிட்டு ஸ்ரீமத் அழகிய சிங்கர்.
மாமா
என்னம்மா,
போதும்.
நான் படிக்கிறது உன்னால கேட்க முடியலையா? கேட்கிற உனக்கே இப்படி இருக்க, நேரில் பார்த்த எனக்கு எப்படி இருக்கும்? அந்த ராகவனை வளர்த்து ஆளாக்குனேனே, அவன் எனக்கு பண்ண இந்த கைமாற பாத்தியா?
மாமா,
ம்,
அந்த பத்திரிக்கையை கொஞ்சம் எனக்கு கொடுங்கோ, நான் அதெல்லாம் குறிச்சுண்டு கொடுத்துடுறேன்.
வேண்டாம்மா, இந்தா இதை நீயே வச்சுக்கோ. என்கிட்ட இன்னொரு பத்திரிகை இருக்கு.
கோதை,
என்னம்மா, கோயிலில் கூட்டமாக இருந்ததா?
தரிசனம் பண்ற இடத்துல கூட்டம் இல்லைண்ணா, விளக்கு ஏத்துற இடத்துல தான் கூட்டம்.
ஆ
கோதையும் கோதையை பெத்தவாளும் நன்னா இருக்கணும்னு பகவானை வேண்டிட்டு விளக்கேத்திட்டு வரேண்ணா.
சரி, கோதைக்கு ஏதாவது சாப்பிட கொண்டா.
காஃபி கொண்டு வரேண்ணா, உங்களுக்கு வேணுமோ?
ம், எனக்கு வேண்டாம்.
சரிண்ணா.
கணிகண்ணன் போக்கொழிந்தான் காமரு பூங்கச்சி, மணிவண்ணா நீ கிடக்க வேண்டும், துணி உடைய சென்னா புலவனும் பொங்கொழிந்தேன் உந்தன்.
நான் கேட்குறேன்னு தப்பா எடுத்துக்காதேள். ஒருத்தர் தம் மனசுக்கு பிடிச்சவாளை கல்யாணம் பண்ணிக்கிறது தப்பா மாமா?
மனசுக்கு பிடிச்சவால கல்யாணம் பண்றது தப்பே இல்லம்மா. மனசுக்கு பிடிச்சிருக்கேங்கிறதுக்காக அடுத்த முன்னாட்டி இழுத்துன்னு வருது நம்பிக்கை துரோகம் மட்டும் இல்லம்மா, பஞ்சமா பாதகம். அந்த துரோகியோட பேரை இன்னொரு தடவை சொல்லாத. ராகவன்னு பேர் வச்சா ராமனாயிர முடியுமா? உடம்பு பூரா துரோகம் இருக்கு. நம்பிக்கை துரோகியா, ஒரு குடும்பத்தையே கலைச்சு போட்ட அயோக்கியனா ரங்கநாயகின்னு ஒருத்திய கூட அழைச்சின்னு வந்து நின்னாம்மா. ஸ்ரீ ராமநயங்காருடைய குமாரத்திமான சௌபாக்கியவதி ரங்கநாயகியை ஸ்ரீ வேணுகோபாலயங்கார் புத்திரனுமான சிரஞ்சீவி ரங்கராஜனுக்கு பாணிக்கிரகணம் செய்து கொடுப்பதாய் சௌபாக்கியவதி ரங்கநாயகியை சிரஞ்சீவி ரங்கராஜனுக்கு பாணிக்கிரகணம் செய்து கொடுப்பதாய்.
கோதை, என்னம்மா தூக்கம் வரலையா? ஏன் ஒரு மாதிரியா இருக்க? காலையில நீ வந்தப்ப இருந்த கலகலப்பு சந்தோஷம் எதுவுமே உன் முகத்துல தெரியலையே, என்னம்மா ஆச்சு?
ஒன்னும் இல்ல அத்தை, தூக்கம் வரல.
கையில் என்னது? என்னன்னு காமி காமி.
இல்ல,
இப்ப புரியுறது கோதை, இந்த பத்திரிக்கை உங்ககிட்ட கொடுத்தது உன் அத்திம்பேர் தானே? நீ யாருன்னே அவருக்கு தெரியாம இருக்கிற இந்த நேரத்துல உன் அப்பா அம்மாவை பத்தி அவர் ஏதாவது சொன்னாரா?
அவரே எதுவும் சொல்லல. நான் தான் அவரை தொந்தரவு பண்ணி விஷயத்த கேட்டேன்.
நான் தான் நோக்கு சொல்றேன்னுட்டு சொல்லியிருந்தேன்னு.
இதெல்லாம் சென்னையில் எனக்கு தெரிஞ்ச வாழலாம் பேச பேச எனக்கு கிடைக்க வேண்டியது எதுவுமே கிடைக்காம போயிடும் போல இருக்கு அத்தை.
நான் ஒன்னு சொல்றேன் கோதை, இப்படிலாம் செய்யறதுக்கு என் தம்பி ஒரு கேவலமான பிறவி கிடையாது. அதே நேரத்துல நான் கேள்விப்பட்ட வரைக்கும் ரங்கநாயகி அவளை போல ஒரு உத்தமையும் கிடையாது. இதுல நடுப்புற ஏதோ ஒரு குளறுபடி நடந்திருக்கு. அது என்னன்னுட்டு நீதான் கண்டுபிடிக்கணும்.
நான் எப்படி அத்தை?
அதாம்மா உங்க தாத்தா, உங்க அம்மாவோட அப்பா. அதே நேரத்துல அவரோட சம்மந்தி வேணுகோபால் ஐயங்கார் அவளை கண்டுபிடிச்சி என்ன நடந்ததுன்னு கேட்டு தெரிஞ்சுட்டாதான் எல்லா உண்மையும் நமக்கு தெரியும்.
அதை விட்டுட்டு இவரு, அதான் உன் அத்திம்பேர், இவரும் குழப்பிண்டு மத்தவாளையும் குழப்பி விட்டுட்டு இருக்காரே. எந்த பொம்மநாட்டியாவது ஒருத்தனுக்கு கழுத்தை நீட்டுட்டு இன்னொருத்தனோட வாழ்வாளோ? நன்னா யோசிச்சு பாரு கோதை. அதோட இவர் ரங்கநாயகி சீமந்தத்தையும் நடத்தி வச்சேன்னு சொல்றாரே, அப்படின்னா அந்த குழந்தை என்ன ஆச்சு? குழந்தைய பெத்தவா புருஷனை விட்டுட்டு வேற ஒரு ஆம்படியானோட போய் குடும்பம் நடத்துவாளோ? அதுவும் யாரோட? என் தம்பி ராகவனோட. அவன் அந்த ஸ்ரீராமனோட மறுபிறவின்னு தான் நான் சொல்லுவேன். அடுத்த வாளுக்கு எல்லளவும் துரோகம் பண்ணாதவன், அடுத்தவா கஷ்டப்படுறத பொறுத்துக்க முடியாதவன், அவன் போய் அடுத்தவனுக்கு துரோகம் பண்ணிட்டு அவன் பொண்டாட்டியோட இவன் குடும்பம் நடத்துவானா? நீ படிச்சவ, நாகரிகம் தெரிஞ்சவ, பெருமாள் மேல பக்தி செலுத்துறவ, இந்த ஆத்து கஷ்டத்தெல்லாம் பார்த்து உதவி செஞ்சவ, நல்ல பண்பாடு தெரிஞ்சவ. இவர் சொன்னதை கேட்டுண்டு உங்க அப்பா அம்மாவை நீ சந்தேகப்படலாமோ? என்ன நடந்ததுன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு நீ ஏற்பாடு பண்ணு. நீ எப்பவும் போல உன் பெத்தவா கிட்ட பழகு. இந்த விஷயம்லாம் அத்திம்பேர் மூலமா தெரிஞ்சதுன்னுட்டு அவளுக்கு தெரிஞ்சதுன்னா, பெத்த பொண்ணு நம்மள தப்பா நினைக்கிறாளேன்னுட்டு அவெல்லாம் உயிரோட இருப்பாளோ? அதுக்குதாம்மா நான் இதெல்லாம் சொல்றேன். விசாரிக்கிறவளை விசாரிச்சு என்ன ஏதுன்னு கண்டுபிடி. எதுலயும் நீ அவசரப்பட்டு கூடாது. ம், சரி, நீ கவலை விட்டுட்டு படுத்து தூங்கு. எதுவா இருந்தாலும் காலையில பேசிக்கலாம், சரியா?
சரி அத்தை.
நான் லைட் ஆஃப் பண்ணிடுறேன், படுத்துக்கோ.
பனித்துளியா நீ சமுதிரமா, கலையா காவிரி கலைநிதியா. பூம்பாவை ராதை கொஞ்சம், பெண் பாவை சீதை கொஞ்சம், ஒன்றாகி நீர் வந்த திருப்பாவை நீயே.
சூடிக் கொடுத்த சுடர்க்கொடியே, சுந்தர நந்தவனக் கிளியே, உன் தோள் தாங்கிடும் பூமாலைகள் வாய் பேசுதே.
காற்றில் மிதக்கும் பைந்தமிழே, கண்ணனின் புல்லாங்குழல் இசையே, திருவாய் பேசிடும் தேன் வாசகம் கை வீசுதே.
திருப்பாவை.